கோழி குஞ்சுகளை பண்ணையிலோ அல்லது வீட்டிலோ பாதுகாத்து வளர்ப்பது கோழிக்குஞ்சு வளர்ப்பு, பறவை வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, இறால் வளர்ப்பு. ஆன்சர் கோழிக்குஞ்சு வளர்ப்பு. நம்பர் 2, கோழிக்குஞ்சு வளர்ப்பின் என்னென்ன படிநிலைகள் உள்ளன? Free range farming, yarding method, battery furnished method, all the above. Answer all the above. Number 3, கோழிகளை அடைத்து வைக்காமல் வீட்டில் வளர்ப்பது free range farming, yarding method, battery and furnished, all the above. Answer free range farming. Number 4, கோழி குஞ்சுகளை வீட்டின் முற்றத்தில் வளர்ப்பது free range farming, yarding method, battery and furnished method, all the above. Answer yarding method. Number 5, கோழி குஞ்சுகளை பேட்டரி கூண்டுகளில் வைத்து வளர்ப்பது free range farming, battery cage, yarding method, all the above. Answer battery cage. Number 5. Number 6, கோழி குஞ்சுகளை மெட்டல் கூண்டுகளில் வைத்து வளர்ப்பது free range farming, battery cage, yarding method, furnished method. Answer furnished method. Number 7, furnished கேஜின் சிறப்பு automatic egg collection, automatic manure collection, நீர் நிப்பிள் சிஸ்டம், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். நம்பர் 8, பேட்டரி கேஜின் அளவு என்ன? 650 centimetre, 600 centimetre squared, 645 centimetre square, 653 centimetre squared. Answer 645 centimetre squared. ஒரு பேட்டரி கூண்டில் எத்தனை கோழிகளை வளர்க்கலாம்? 10, 50, 6, 65. ஆன்சர் 6. கோழி குஞ்சு வளர்ப்பில் எத்தனை படிநிலைகள் உள்ளது? 10, 50, 6, 65. ஆன்சர் 6. ஒரு பர்னிஸ்ட் கூண்டில் எத்தனை கோழிகளை வளர்க்கலாம்? 10, 50, 6, 65. ஆன்சர் 10. கோழி குஞ்சு வளர்ப்பின் படிநிலைகள் யாவை? முட்டை படலத்தை தேர்ந்தெடுத்தல், முட்டைகளை தேர்ந்தெடுத்தல், அடைகாப்பு செய்தல், இவை அனைத்தும். ஆன்சர் இவை அனைத்தும். கோழி குஞ்சு வளர்ப்பின் படிநிலைகள் யாவை? கோழி குஞ்சுகளை பராமரித்தல், பண்ணையை தூய்மைப்படுத்தல், உணவு கொடுத்தல். ஆன்சர் இவை அனைத்தும்.
முட்டை அடைகாத்தல் எத்தனை நாட்கள் செய்யப்படுகிறது? 21லிருந்து 22 நாட்கள், 21லிருந்து 26 நாட்கள், 23லிருந்து 22 நாட்கள், 21லிருந்து 32 நாட்கள். ஆன்சர் 21லிருந்து 22 நாட்கள். முட்டை அடைகாத்தலில் பயன்படுத்தப்படும் வெப்பநிலை அளவு என்ன? 102 to 103 degree Celsius, 102 to 106 degree Celsius, 102 to 123 Celsius. Answer 102 to 103 Celsius. முட்டை அடைகாத்தலில் பயன்படுத்தப்படும் ஈரப்பதத்தின் அளவு என்ன? 120 degree, 60%, 70%, 120%. Answer 60%. கோழி குஞ்சு வளர்ப்பு எத்தனை வாரங்கள் செய்யப்படுகிறது? 9லிருந்து 34 வாரங்கள், 3லிருந்து 6 வாரங்கள், 5லிருந்து 7 வாரங்கள், 9லிருந்து 15 வாரங்கள். ஆன்சர் 9லிருந்து 15 வாரங்கள். ஒரு நாளைக்கு எத்தனை முட்டைகள் பண்ணையிலிருந்து எடுக்கப்படுகிறது? 900, 150, 600, 280. Answer 280. Like, share, comment and subscribe. Thank you.